கோவை மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து காஞ்சிபுரம் மாவட்ட பாஜக மகளிர் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மகளிர் அணி ஏற்பாட்டில் கோவை கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து மாவட்ட தலைவர் தாமரை யு. ஜெகதீசன் முன்னிலையில் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் தாமரை யு. ஜெகதீசன் பேசுகையில், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வன்கொடுமை, பாலியல் துன்புறுத்தல் உள்ளிட்ட பல்வேறு கொடுமைகள் நடைபெற்று வருகிறது. திமுக ஆட்சியில் இதுபோன்று தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. போலீசார்கள் கையை கட்டி போட்டு இருப்பதால் இதுபோன்ற சம்பவங்கள் தமிழகம் முழுவதும் அதிகப்படியாக நடைபெற்று வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஆளுகின்ற திமுக அரசுக்கு கடும் கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் என அவர் பேசினார். இந்நிகழ்வில் மகளிர் அணி மாநில பொருளாளர் மாலினி, காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி தலைவர் லட்சுமி, மாவட்ட செயலாளர் சாந்தலட்சுமி, காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஜம்போடை எம்.கே. சங்கர், மாவட்ட துணைத் தலைவர் ஓம் சக்தி பெருமாள், வாஞ்சிநாதன், உள்ளாட்சி பிரிவு மாவட்ட தலைவர் SKPS Satish, ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர் ஆறுமுகம், OBC அணி மாவட்ட தலைவர் ராஜவேல், வழக்கறிஞர் அணி மாவட்ட தலைவர் வெங்கட சத்யநாராயணன், உள்ளாட்சி பிரிவு நகர தலைவர் ரோலக்ஸ் மணி, OBC அணி மாவட்ட செயலாளர் ஹரி மற்றும் ஏராளமான மகளிர் அணி மற்றும் பாஜகவினர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் கா. சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை